என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் குட்டி குட்டி நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நீங்கள் என்ன
ரஜினி சார் பேசுறப்போ, பா இந்த மனுஷன் பேசுறதை கேட்கணும் அப்படின்னு தோணும் நமக்கு.
அதில் அவர் அனுபவபூர்வமாக சொல்கிறாருல, அவருக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். மற்றவங்க சொல்கிறது டைலாக்காக இருக்கும்.
நீ விரும்புறவனை விட உன்னை விரும்புறவனை கட்டிக்கோ, வாழ்க்கை நல்லா இருக்கும். இது எத்தனை பேரோட லைஃப மாத்திருக்கு தெரியுமா?
அதை சொன்னார் சொன்னார் இன்னும் என்ன விரும்புகிற ஒரு பொண்ணு வந்தால் தான் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சு.
சினிமா எக்ஸ்பீரியன்ஸ், அதுல என்னென்ன கத்துக்கிட்டீங்க?
ஒன்னே ஒன்று உண்மையாக சொன்னால், நான் கடிவாளம் போட்ட குதிரை மாதிரிங்க. நான் எடுத்தோடனே சூப்பர் ஸ்டாரை பார்த்துட்டேன், அங்கேயே எல்லாமே இருக்கும்.
எனக்கு இந்த கேரக்டர் வேணும்பா, ரொம்ப நாள் மைண்ட் செட் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
தலைவரோட பயோபிக் பண்ணால் அதில் நம்ம ஒரு கேரக்டர்.
இப்போ எவ்வளோ விஷயங்கள் வந்தா கூட பார்க்குக்கு போனா இப்போ கூட நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஜாலி தான், அது நல்லா இருக்கும். அத மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த ஸ்னேக் பார்க் இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதை பத்தி நான் ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மேஜிக் ஷோ, சர்க்கஸ் இதெல்லாம் இப்போ நீங்க கொண்டு வந்தா கூட இப்ப இருக்க டூ கே கிட்ஸ் கூட போய் பார்ப்பாங்க, ஆஹா என்னதான் இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாண்டப் காமெடி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஆடியன்ஸ் நீங்க கனெக்டடா வச்சுக்கணும். கனெக்டடா வச்சா கூட அவங்களை நீங்க என்கேஜிங்கா வச்சுட்டு இருக்கணும். ஸோ அதுல எப்படி நீங்க அதெல்லாம் இது பண்ணீங்க?
இல்லை, நமக்கு இன்ஸ்பிரேஷன்ஸ் ஆல்ரெடி அதிலலாம் எஸ்வி சேகர் சார். நான் எல்லா பேட்டிலையுமே நான் சொல்லாத இன்டர்வியூவே கிடையாது. நான் எனக்கு வந்து அவர் பயங்கர, ஆமாம், இன்ஸ்பிரேஷன் அண்ட் அந்த டைமிங் ஜோக்ஸில் எனக்கு குருன்னே அவர் சொல்லலாம்.
குருவே அவர் தானா இல்ல இன்ஸ்பிரேஷனா?
அது சொல்கிறது தப்பே இல்லை. என்ன சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணதும் அவங்க தான். ஸோ அவருடைய அந்த மீட்டர் இருக்கு இல்லையா, இன்னமும் நீங்கள் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு ப்ளே வந்து அவர் சோலோவாக பண்ணுவார். அந்த டைமிங் ஜோக்ஸ் இப்போவும் நான் ஒரு சண்டே நான் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு எனக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கணுன்னா, சார் எங்கே சார் நான் ஏ இன்னைக்கு இதில் மா சத்யா என்ன சத்யா ஸ்டுடியோவில் மாணவர் ஆ வந்துடுறேன் சார், வரட்டுமா சார், நான் இதெல்லாம் கேட்கணுமா நீ அப்படின்னு. உடனே போவேன், ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராமா பார்ப்பேன், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன். அப்புறம் நாங்கள் டின்னருக்கு போவோம், சாப்பிடுவோம். அந்த ஒரு ஹாஃப் டே வந்து சாரோட போயிட்டு அவர் அடிக்கிற பஞ்சஸ் எல்லாம் அப்படியே நமக்கு ஒரு இதுவாக இருக்கும். நம்ம யாரோட பழகுறோமோ அவங்களுடைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள ஒரு ப்ளஸ்ஸஸாக நமக்கு வரும்.
Well sir.
So நீங்கள் நல்ல நகைச்சுவை உணர்வுள்ள மனிதர்களோட பழகும்போது உங்களுக்கு இன்னும் அந்த டைமிங்கெல்லாம் உங்களுக்கு தானாக ப்ராக்டிஸ் ஆகும். நீங்கள் இசைக்கலைஞர்களோடய ட்ராவல் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஜதியை பற்றி பேசுவாங்க, சுதியை பற்றி பேசுவாங்க, நமக்கு அது தெரியாது இல்லையா?
ஆமா.
ஆஹா என்ன ஸ்வரம், இந்த இடத்துல ஒரு சந்ததியை போட்டான் பாருங்க, ராஜா சார் இப்படி வாசிச்சிருக்காரு பாருங்க. இந்த ட்ரூப்ல சிங்கர்ஸ்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்பீச்சஸ்க்குள்ள அது மட்டும்தான் இருக்கும். நாங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காமெடி, இவனை கலாச்சது என்ன ஜோக்ஸ், அது அது சார் ஒரு மேட்டர் தெரியுமா இப்படின்னு ஒரு ஜோக்ஸை பற்றி தான் நம்ம பேசுவோம்.
ம்.
சார் நீங்கள் நிறைய ஜோக்ஸ் சொல்லி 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 கேட்டு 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 நமக்குள்ள அது இன்பில்ட்டாக வந்துடும்.
இத நிறைய பேர் வந்து மறுப்பாங்க. <tsk> அதெல்லாம் கிடையாது, நீ யார் கூட இருக்கியோ. இப்ப நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கு. நம்ம யார் கூட ரொம்ப நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ அவங்களோட இம்பாக்ட் நமக்கு கொஞ்சம் இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைபா இருக்கட்டும், நெகட்டிவ் வைபா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் நம்ம மைண்டை ஹிட் பண்ணும். ஆனா சில பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது, நீ போய் ஒரு கேவலமான ஒரு லோ ஆள் கூட இருந்தா கூட நீ நீயா இருக்கணும் அப்படின்வாங்க. இதெல்லாம் எப்படி?
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு மூணு மீட்டரில் உங்கள் பக்கத்தில் யார் இருக்கானோ அவன் வேவ்ஸ் உங்கள் மேலே டச் பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
இந்த ரூமில் நாலு பேர் இருக்கும். இந்த நாலு பேரில் ஒருத்தர் இரிட்டேட்டாக இருந்தாருன்னா அவருடைய அந்த ஆறா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும்.
வைப். ம்.
ஒருத்தர் நமக்கே தெரியும், ஒருத்தர் கடுக்கடுக்கு சீக்கிரம் சார் லைட்டை வைங்க அப்படின்னா
<laughs>
சரி அடுத்து நம்ம மூடு அதை டிஸ்டர்ப் பண்ணிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? சார் எல்லாமே ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும்போது அது ஒரு இருக்கும். சரி, ஏன் ரஜினி சாரை வந்து எல்லாரும் ஒரு இதாக சொல்கிறாங்கன்னா அவரை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு ஹாப்பினஸ், பரபரப்பு.
அது ஒரு விதமான இதுங்க. ஆமா, யதார்த்தமான மனுஷனே கூட சொல்லலாம். அவர் பேசுற அந்த டயலாக் டெலிவரியா இருக்கட்டும், ஒரு லேடி எப்படி இருக்கணும், ஒரு ஆண் மகன் எப்படி இருக்கணும், இருக்கிற காசை வச்சு எப்படி வாழணும், இதெல்லாம் கூட ரொம்ப அருமையா சொல்லிருப்பாரு.
இல்லை, ஜென்ரலாகவே அவங்கெல்லாம் வந்து பியூர் சோல்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஆத்மாக்கள் வந்து ரொம்ப பியூரானதாக இருக்கும். அதுதான் அவங்களை அட்ராக்ட் பண்ணும்.
மத்த ஹீரோ வந்து கடவுள் டைலாக் பேசினா நமக்கு மூஞ்சிலே மித் குத்தணும்னு தோணும். ஆனா ரஜினி சார் பேசுறப்போ இப்பா இந்த மனுஷன் பேசுறதை கேட்கணும் அப்படின்னு தோணும் நமக்கு.
ஏன்னா அதில் அவர் அனுபவபூர்வமாக சொல்கிறாருல, அவருக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். மற்றவங்க சொல்கிறது டைலாக்காக இருக்கும்.
ம்.
சொல்லிக் கொடுத்து சொல்கிறதுக்கும் உணர்வுபூர்வமாக உணர்ந்து சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இன்னுமே வள்ளி பட டைலாக்க மறக்கவே முடியாது. நீ விரும்புறவனை விட உன்னை விரும்புறவனை கட்டிக்கோ, வாழ்க்கை நல்லா இருக்கும். இது எத்தனை பேரோட லைஃப மாத்திருக்கு தெரியுமா?
அதை சொன்னாரு சொன்னாரு இன்னும் என்ன விரும்புகிற ஒரு பொண்ணு வந்தாதான் கல்யாணம் பண்ண நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> இன்னும் ஒண்ணு கூட விரும்பலையா?
நம்மளை விரும்பணுமே. நான் அந்த டைலாக நீ விரும்புறவனை விட உன்னை விரும்புறவளை கல்யாணம் பண்ண தலைவா நீங்க சொல்லிட்டீங்க, என்ன விரும்புற அந்த பொண்ணு யாருன்னு தேடி தேடியே இவ்வளவு நாள் ஆகி போச்சு. ஓகே,
எனிவே, சரி, உங்களோட ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பு எப்படி கிடைச்சது? அந்த ஃபர்ஸ்ட் பட அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க.
ஆ ஃபஸ்ட்டு படம் எஸ்வி சேகர் சார் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. வேகம்னு ஒரு படம். நான் முத முதல்ல சேகர் சாரோட ட்ரூப்பில் நடிக்க தான் நான் அவர்கிட்ட சான்ஸ் கிடைச்சேன். சினிமா, இந்த லொள்ளு சபா, இந்த விஷயத்துக்கெல்லாம் முன்னாடி நான் முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணது சேகர் சாரோட ட்ராமாவில் நடிக்கணுங்கிறதுக்காக ஒரு வீட்டில் வாய்ப்பு தேடி போனோம். ஒரு சாதாரண பையன். அதுக்கப்புறம் அப்போ அது நடக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து டெலிவிஷனில் ஃபேமஸ் ஆகிட்டேன். அப்போ விஜய் டிவிக்கு சார் வரும்போது கெஸ்ட்டாலாம் சில டைம் வரும்போது என்ன பார்க்குறாரு, ஏய் என்னம்மா சார் ஞாபகம் இருக்கா சார் நான் விஜய், என்னம்மா இங்கே வந்துட்டியா, ஓ ஷோஸ்லாம் பண்ணுறியா, என்ன பண்ணுறேன், நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன் சாப்பியா. கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஹீரோ வரேன், வேற ஒரு ஷோக்கு வரேன் சார், ஏய் ஜீவா பார்த்தப்பா வந்து இது மெயின் நடிகர் ஆகிட்டியே, பரவாயில்ல வெரி குட். எனக்கு ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே அது ஒன்று இருந்துகிட்டே இருந்தது, என்னடா நம்ம சாரோட ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணணும், நமக்கு எவ்வளோ ஒரு கனவு, ஒரு ட்ராமாவில் நடிக்க தானே நம்ம வந்தோம், நமக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கலையே அப்படின்னு பயங்கர இதுவாகவே இருக்கும். எல்லா ட்ராமாவும் நான் பார்த்தேன், அவரோட நம்ம ஸ்டேஜ் ஏறலையே அப்படின்னு பார்த்தா ஒரு நாள் நான் எனக்கு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஒரு பெரிய ஸ்டேஜில் ஒரு பர்ஃபார்மன்ஸ். நான் அவரோட சின்ன சீன் தான், பட் இருந்தாலும் எனக்கு அது இன்னும் அது ஒரு மிராக்கலாக தான் நினைப்பேன். ஏன்னா அன்னைக்கு அந்த ஈவெண்ட்டில் ஆடியன்ஸ்லாம் யார் யார் தெரியுங்களா? டாக்டர் மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள்,
ஓ.
அமிதாப் பச்சன் சார் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள், உலகநாயகன் கமல் அவர்கள், ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் கீழே இருக்குது, ஒட்டுமொத்த அரசியலும் பிரமுகர்களும் கீழே அந்த ஆடியன்ஸாக இருக்காங்க.
கீழ எல்லாம் ஆடியன்ஸா இருக்காங்க.
அப்பேற்பட்ட ஒரு ஸ்டேஜில் நமக்கு ஒரு அவரோட ஸ்டே சரி, அதான் ஒரு விஷயம் நமக்கு லேட்டாக ஆகுது அப்படின்னா அது ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்காகத்தான்றது எனக்கு அப்போலேருந்து புரிஞ்சுது.
அது நிஜமான காட்ஸ் பிளெஸிங் தான்.
ஓகே, நமக்கு சின்னதாக கிடச்சிருக்கலாம் அந்த வாய்ப்பு, ஏதோ ஒன்று சாதாரணமாக இருக்கலாம், இவ்வளோ பெரிய ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டியா? அப்போது எது ஒன்றுமே நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் பொறுமையாக, சரி ஓகே இன்னைக்கு கிடைக்கல நாளை கிடைக்கும், அந்த நம்பிக்கையோட தான் செஞ்சுட்டே இருக்கணும்.
ஆனா முயற்சியை விடக்கூடாது.
அவ்வளோதான். நம்ம வேலையை காலையில் எழுந்து ரொட்டீனாக என்னென்ன பண்ணுறோமோ அதை செஞ்சுட்டே இருக்கணும்.
ஓகே, இப்போ என்னென்ன படங்கள் பண்ணிருக்கீங்க? இப்போ என்ன கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்கீங்க?
நான் இப்போது ஹீரோவாக பண்ணி ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஆரம்பமே அட்டகாசம் டூ தௌசண்ட் செவன்டீனில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டியில் கொம்புன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து தரைப்படைன்னு ஒரு படம் பண்ணோம், அதில் நான் வில்லனாக பண்ணேன். இப்போது ஹாப்பின்னு ஒரு படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுற வேலைகள் போயிட்டுருக்கு. குஹான்னு ஒரு படம் போயிட்டுருக்கு. அப்புறம் கரான்னு ஒரு படம் பண்ணுறேன், அதில் நெகட்டிவ் லீடு, ஆப்போசிட் வந்து மாஸ்டர் மகேந்திரனும் நானும் பண்ணியிருக்கோம். அது நல்லாயிருக்கும் வில்லன். ஸோ படங்கள் பண்ணால் கூட கண்டென்ட்டாக பண்ணணும் ஓரளவுக்கு நம்ம, ஏன்னா பண்ணால் அதில் ஒரு அந்த மினிமம் கேரண்டி ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதா இருக்கட்டும், அது பிஸ்னஸாகவும் எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாகவே தான் நான் பண்ணுவேன். பாருங்கள், இவ்வளோ பெரிய கேப்பில் நான் எத்தனை படம் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
ம் இல்ல செலக்ட் பண்ணி பண்றது எப்பவுமே நல்லதுங்க. வச வச வசன் பண்றதுக்கு கொஞ்சம் அப்படியே யோசிச்சு செலக்ட் பண்ணி பண்றது நல்லது.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக இத்தனி வருஷம் இந்த என் கூட ட்ராவல் பண்ண எல்லா கோ ஆக்டர் செட்டப்ஸ் எல்லாத்தையும் விட ஸ்க்ரீன் டைம் நான் தான் ரொம்ப கம்மியாக வந்திருக்கேன்.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? நான் தான் ரொம்ப கம்மியான எபிசோட்ஸாக இருக்கணும்.
ஆமா, ரொம்ப டயலாக்ஸ்.
நீங்கள் லொள்ளு சபா இப்போவும் நீங்கள் இருபது வருஷம் கழிச்சு பேசுறீங்க, ஆனால் நான் அதில் எத்தனை எபிசோட்ஸ் நான் லீடாக பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி எபிசோட்ஸ் தான் நான் பண்ணியிருப்பேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது. அதாவது ரொம்ப
இப்போ க ஆ ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் ஆஃப் ஷோஸ் தான். இப்போ நீங்கள் கணக்கானும் காலங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான் ஒரு கேமியோ தான். மொத்தமே ஒரு முப்பது நாற்பது சீன்ஸ் தான் டோட்டல் இதில் நான் பண்ணியிருப்பேன். ஆனாலும் அந்த கேரக்டர் மறக்க முடியாது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் குருவியில் ஒரே சீன் தான் வருவேன், புஜ்ஜி பாபு.
ம்
ஃபுல் படம் இருக்கும். ஆனால் இப்போவும் யாராவது பார்த்தா ஏய் புஜ்ஜி பாபுடானுவான், அவன் மற்ற கேரக்டர்ஸ் பேர்லாம் மறந்துருப்பான்.
<laughs>
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
ஸோ நம்ம குட்டியாக ஒரு விஷயம் பண்ணால் கூட அது லாங் லாஸ்டிங்காக அது ரெஜிஸ்டர் ஆகணும்.
அது பேசணும்.
அதில் இப்போ எங்கள் வீட்டு மீனாட்சி பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே மெகா சீரியல்லாம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஓடிட்டு இருக்கும். இது ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் தான்.
ம்
அது ஒரு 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 short term serial. So repeat பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு போர் இல்லாமல் இருக்கணும்.
சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் அதுல என்னென்ன கத்துக்கிட்டீங்க?
ஒன்னே ஒன்று உண்மையாக சொல்லணும்னா, நான் கடிவாளம் போட்ட குதிரை மாதிரிங்க.
ம்
நான் எடுத்தோடனே சூப்பர் ஸ்டாரை பார்த்துட்டேன். புரியுதுங்களா? அங்கேயே எல்லாமே இருக்கும்.
இது எப்படி இருக்குன்னா, கட்டினா நான் சிம்ரனை தான் கட்டுவேன்ட்டு படத்துல டயலாக் வரும் தெரியுமா, அந்த மாதிரி.
இல்லை, நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அங்கே எல்லா சிலபஸும் இருக்கும். நீங்கள் போய் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர்கிட்ட கற்றுக்க வேண்டியது இருக்காது. அவர்கிட்ட எல்லா குவாலிட்டிஸுமே இருக்கும். நம்ம அவர் கூட ட்ராவல் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த ஆரா உங்களை மெச்சூர்ட் ஆக்கி விட்ரும். ஸோ அதனால் நான் வேறு வேறு ஆட்கள் கிட்ட நான் ரொம்ப இதுவும் பண்ணியிருக்கேன்.
சூப்பர். அதாவது ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகாம ஒரே குறிக்கோள், ஒரே எய்ம்.
யா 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 ஒரே ஆள். ஆ
ஓகே, எந்த கேரக்டர்ல நடிக்கணும்னு ஆசை? ஆசைன்றதை விட எனக்கு இந்த கேரக்டர் வேணும்பா, இது என்னோட ரொம்ப நாள் மைண்ட் செட் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆசை ஆர் மைண்ட் செட் ரெண்டுத்துலேயும் எது வேணால் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க. அது நடக்குதா நடக்காதான்லாம் நம்ம கையில் கிடையாது. நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன், அவ்வளோதான். தலைவரோட பயோபிக் பண்ணால் அதில் நம்ம ஒரு கேரக்டர், புரியுதுங்களா?
ம், புரியுது.
ஸோ ஒரு பயோபிக்கில் நம்ம அந்த ஒரு கேரக்டராக பண்ணணும். அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வருதா வரலையா அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது. இப்போது தலைவர் எப்படி ஒரு ராகவேந்திரரோட கேரக்டராக அவர் அவர் பண்ணாங்க, அவருடைய ஒரு ஒரு காட் அவர் இது நமக்கு வந்து ஒரு டெமி காட் தலைவர், அவருடைய கேரக்டர் நம்ம பண்ணும்போது அதுவாகவே நம்ம இருந்து பண்ணலாம் அப்படிங்கிறது.
ம், நேர்மையான ஆசையா தானே இருக்கு.
ஆ நிறைய பேர் அது சொல்கிறாங்க. பட் அது ப்ராக்டிக்கலாக மார்க்கெட் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, பல விஷயம் இருக்குது.
ம்,
அது நடக்குதா நடக்கலையா எதுவும் தெரியாது. இப்படி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது என்னுடைய
வெறும் நடிகரா தான் இருக்கணும்னு ஆசையா? டைரக்ஷன், ப்ரொடியூசிங்
டைரக்ஷன் எப்படி பண்ணுவாங்க. நான் பேசிக்காக டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்தேன். ஆக்சுவலாக ரவிக்குமார் சார் அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர தான் வந்தேன். அது வந்து வெளி ஆக்டர்ஸ் வச்சு டைரக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம எனக்கு அது அதில் பெருசாக ஐடியா இல்லை. எனக்கு எது சூட் ஆகும் எது சூட் ஆகும் அந்த கண்டென்ட் மெயினாக காமெடி பேஸ்.
ஃபீஸபிளா வருதோ?
நான் ஆக்ஷனோ லவ்வோ அதுக்குள்ளெல்லாம் நான் போகல. நமக்கு காமெடி ஷோஸ்லேருந்து நம்ம வந்திருக்கோம். ஆடியன்ஸுக்கு நம்மளை அப்படி ஒரு அறிமுகம் ஆயிருக்கு. ஸோ நமக்கு அது வருன்றதை ஆடியன்ஸ் நம்புகிறாங்க இல்லைங்களா?
ம்,
ஸோ அது நல்ல ஒரு காமெடி ஸ்கிரிப்டாக நம்ம வந்து டைரக்ஷன் பண்ணி ஒரு அழகாக ஒரு பஞ்சதந்திரம் மாதிரி, பம்மல் கே சம்பந்தம் மாதிரி, மைக்கேல் மதன காமராஜன், ஒரு மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுல் லென்த் காமெடி படம் டைரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிக்கணும்.
அடேங்கப்பா, நல்லா பிடிச்ச மூவியா இருக்கு. தயவு செஞ்சு அப்ப அதை சீக்கிரம் பண்ணுங்க. ஏன்னா நானே பஞ்சதந்திரம் ஒரு ஐம்பது தடவை பார்த்திருப்பேன்.
ஆமாம். இல்லை நடுவில் நான் ஒரு இது ஹாட் ஸ்டாருக்கு ஒரு இது டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. நான் கதை சொல்லி எல்லாமே ஓகே ஆயிருந்தது. பாலா சார் வரைக்கும் எல்லாம் கேட்டு அது நல்லா இருக்குது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த வெர்டிக்கல் ஃபார்மேட்டுக்கு. பட் சில காரணங்களால் அது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. மேபி அது நடந்ததுன்னா அதில் நான் என்னோட டைரக்ஷன் இதில் அது வரும்.
இந்த மிமிக்ரின்னு ஒண்ணு கேட்டேனே,
பட் அது நம்ம பெரிய டைரக்டர் ஆகணும், அப்படியே ஒரு பெரிய படைக்கணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு ஒரு நல்ல ஒரு காமெடி ஜனங்களை ரிலாக்ஸாக வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் என்கேஜ் பண்ணி நல்லா சந்தோஷமாக சிரித்து ரெண்டு மணி நேரம் என்ஜாய் பண்ணலான்ற மாதிரியான ஸ்கிரிப்ட் மட்டும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
கிரேட். மிமிக்ரி கேட்டேன்,
விட மாட்டீங்க.
அது எப்படி அதில் ஒரு எண்டு கார்டே போடுவோம் நாங்க.
யார் வேணும் உங்களுக்கு?
நான் அப்புறம் பயங்கரமா கேட்டு விட்டுருவேன்.
பயங்கரமான யாரை கேட்க போறீங்க?
சரி, விஜய் மாதிரி பேசுங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் குட்டி குட்டி நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நீங்கள் என்ன சினிமாவில் பார்த்துருக்கீங்க, புதுசாக இப்போது அரசியல் மேடைகளில் பார்க்குறீங்க. நான் ஒரு விஷயம் நினச்சிட்ருக்கேன், அந்த விஷயம் நல்லதாக நடக்கணும்னு நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஓகே
சூப்பருங்க. உங்க தலைவர் மாதிரி பேசுங்களேன்.
தலைவரா?
சி ஆக்சுவலி நான் வந்து இந்த இன்டர்வியூ ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணேன். அண்ட் டீனா, அவங்க டீனா இருக்கும்போதுலேருந்து நான் அவங்கள பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். பட் இன்னமும் அதே டீன் மாதிரியே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. God bless you.
கிரேட்டுங்க. கடைசியா பாக்கியராஜ் சார் மாதிரி.
இல்லை, இந்த மாதிரி நம்ம எங்கே போனாலும் அந்த வாய்ஸ் எடுத்து அடுத்து என்னன்னு அவனை மாட்டி விடுறதே. இந்த ஜீவா எங்கே போனாலும் அவனுக்கு என்னை வந்து கேட்டு விட்றாங்க. சரி, அவனு ஏதோ சமாளித்து நம்மளை மாதிரி பேசி, ஆனால் ஏதோ ஒன்று கரெக்டாக பண்ணிடுவான். ஓகே, நீ திடீர்னு கேட்டா
எங்க நிஜமா சொல்றேன், அஹ் ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் நான் எஃப்எம்ல பார்த்த ஜீவா மாறவே இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம THIRAI MOZHI நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம், THIRAI MOZHI நேயர்களுக்கு என்னுடைய மிக முக்கியமான நன்றி. ஏன்னா நிறைய உங்களுடைய காணொளிகள் நான் வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா இன்னைக்கு உள்ள பரபரப்பான சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்றதுக்காக நேரம் ஒதுக்கி பார்க்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் இந்த நிறுவனத்திற்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.